சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்க புலிதான் உறங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கம்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
எருடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுவனுக்கு அண்ணன் தம்பி. அடட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொத்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகார காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பான்.
சிங்கராச கம்பெடுத்தா சிங்கம் போலிதான் ஒதங்கும்.
சிங்க ராச கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயணங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
எருடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுவனுக்கு அண்ணன் தம்பி. அடடா நாடகம் நாடகம் ஒன்னும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே.
ராதானே
அப்பா அப்பா என்ன அன்பாலே திரையம்மா அழுகிறாளே. ஏன் நாடகம் நாடகம் ஒன்னும் மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறானே.
அண்ணே
அப்பா அப்பா என்ன அன்பாலே திரையம்மா அழுகிறாளே. ஏதந்தானா தனானா தன தானா நானா
எம்கேஆர்
தந்தானா தானானா தன தானா நானா.
இதனால எங்க இருந்தீங்க தலைவா?
நான் கட்டி காத்த என் தோல் பேற்றி இப்படி எரிஞ்சு போய் கிடக்கடா.
ஹலோ, ஊரக்குடி மூர்த்தி அவர்கள் அண்ணன் எம்ஜிஆர் அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்புடைய அளிக்கிறார்.
நூறை தாண்டலையடா. தேமூஞ்சில முடிச்சோமோ அந்திலிருந்து நூறு இரநூறு எழுபது அறுபது கூட்டம் பூரா விதிமாண்டு போய் கிடக்கடா. புது பாட்டு பாடுவானே, உனக்காக புது பாட்டு பாடுறேன். இனி பேசம்பலோ புது பாடல.
பாருங்களேன்.
இனி பேசும்பலோ
ஆஹா ரூப்லோ
சேர்த்து வச்சு தண்ணி அடி முண்டை
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச?
உன் முகம் வீங்கிருக்கடா.
ஜெகஜோதியா இருந்துச்சு இந்த ராம் நகர். அருமையான கூட்டம். நான் கூட பரமக்குடியில ஆத்துல அலறங்கும் போது இடிச்சு கிடந்த மாதிரி கிடந்தாங்க அந்த பெட்டிக்கு பக்கத்துல. இப்ப வெறும் பெட்டியா இருக்க, அவன் போட்டிருந்த சட்டியை காண மாட்டான். என் தங்கச்சி பாயை சுட்டிருச்சு. இந்த பாயை இன்னும் பதினாறு வருஷத்துக்கு வச்சிருக்கணும். உன்னை கட்டி கொடுக்குற வரைக்கும் இந்த பாயில தான் நாடகம் பார்க்கணும். ஏத்தா நல்ல வாயே இல்லையாத்தா, எழுபது ஓட்டையாடா இதை வச்சுக்கிட்டு என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நாங்க ஒன்றும் செய்ய முடியாதுங்க. எங்களுக்கு பேமெண்ட் வந்தாத்தான் ஊரை விட்டு போவோம். என் தம்பியை ஊரா நாடகம் பார்க்க வந்தாங்க. எத்தனை பேர் அவன் ஊரை விட்டுட்டு ரூட்டு தெரியாம வேற ஊருக்கு போறானோ, எங்க நாங்கள் திண்ணையில படுத்துக்கிட்டாங்களோ. என்னைய பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பரமக்குடி சந்தையில செம்பரி முட்டி விற்கிற மாதிரியே தெரியுமே.
ஆட்டுக்கு கொட்டை வாட்டுற மாதிரியே இருக்கடா.
ஆட்டுக்கு எந்த காலத்துல கொட்டை வாட்டின பைத்தியம் வந்தானே.
சர்ரா
எங்க அப்பா பேரு
ஏ சொல்லு.
வேக்குரு.
ஏ பவுடர் அடிப்பானா?
இல்ல, பூர்ணமன் தள்ளி கம்பவுண்டர்ல கொடுப்பாரு. எங்க அப்பா பேரு நம்பிராஜன். நம்பிராஜன் தான்.
அதை தான்டா நானும் சொன்னேன்.
ஆனா எங்க ஆத்தா ஆனா அம்மா.
சொல்றான் கோத்தா. அட சொல்றான் கொப்பா.
எங்க அம்மா பேரு சிலிண்டர் பேர்
ஆஹா,
நங்கே மோகனி.
அப்பனா அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமானே.
இல்ல இல்ல, பரமக்குடி பாத்தீங்கன்னா சாட்டைக்கு அடிச்சுக்கு தெரியும்.
மோகினி பேர் வச்சிருக்காங்க, அதானே கேட்டேன்.
முத முத ஒரு உள்ள வந்துச்சு எங்க அப்பா.
சரி,
எங்க அப்பா சொன்னார், ஒத்தப்படையா இருக்கக்கூடாது. ரெண்டாவது பிள்ளைக்கு மாசமாச்சு எங்க அம்மா.
அதுவும் சரி.
ரெட்டப்படையா இருக்கக்கூடாதுன்ட்டு எங்க ஐயா.
ஆஹா, அதுவும் சரிதான்.
மூணாவது பிள்ளைய வந்துச்சு. மூணாவது பிள்ளை முச்சந்திக்கு ஆகாது. நாலாவது பிள்ளை வந்தாங்க.
அட கொக்கா முக்கா.
நாலாவது பிள்ளை வந்தா நாலு இருந்தா நாசமா போயிரும்ட்டு அஞ்சாம் படம் முருகனுக்கு நேர்ந்துக்கிட்டாரு எங்க அப்பா. அஞ்சாவது பிள்ளை வந்துச்சு.
அட
அஞ்சா இருக்கக்கூடாது, பச்சை கல்யாணம் ஆயிருந்து. ஆறாவது மாசமா இருந்துச்சு எங்க அம்மா. எங்க கிளவி வந்துச்சு. ஆறாவது பத்துட்டிய சரி வராது, இன்னும் ஒண்ணு அப்படின்னு ஏழாவது பத்துட்டாங்க. சரி எட்டா பத்து ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தட்டாங்க விளையாண்டுக்குறாங்கன்ட்டு எங்க அப்பா எட்டாவது வழிக்கு போய் எங்க அம்மாவை நோண்டினாரு. எங்க அம்மா போறையா உலக்க எடுத்து வெதரில் அடிக்க விடாந்துச்சு.
என்ன அப்பாவை அம்மா வெதரில் அடிச்சிருச்சானே.
ஏன் நீ வேணா போய் புள்ள பண்ணிட்டு வா. இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் நடந்த கொடுமை தான் எனக்கு.
ஏன்னு உன்னே வெதர்.
நான் மட்டும் என்ன உலகத்துல பூஜா வந்தேன்.